அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். 25/1/2025 தை மாதத்தில் சனிக்கிழமையில் வரக்கூடிய இந்த ஏகாதசி சபலா ஏகாதசி அப்படின்னு அழைக்கப்படுது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை இந்த ஏகாதசியில் மட்டுமல்லங்க, எல்லா ஏகாதசியிலையுமே நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் நிச்சயமாக நீங்கும். மிக எளிதாக கிடைக்கக்கூடிய பொருட்களை வைத்து மிக மிக எளிதாக செய்யக்கூடிய ஒரு சூட்சம பரிகாரம். பரிகாரத்தை தெரிந்து கொள்வதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. வருகிற தை அமாவாசை அன்று கர்ம வினை தீர, நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் நீங்க, முன்னோர்களின் அருள் கிடைக்க, பித்ருதோஷம் நீங்குவதற்கு நமது சேனல் சார்பாக ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க திட்டமிட்டிருக்கிறோம். அதில் நீங்கள் உங்கள் பங்களிப்பை செலுத்த விரும்பினால் ஒரே ஒருவருக்கு மட்டுமாவது உணவளிக்க முன்வாருங்கள். நீங்கள் உங்கள் பங்களிப்பை செலுத்த விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் அன்றைய தினத்தில் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் போது உங்கள் வாழ்க்கையிலையும் சரி தொழிலையும் சரி நல்ல முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் கண்டிப்பாக கிடைக்குங்க. சரி, பதிவை பார்க்கலாம். இந்த பதிவுக்கு, இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள்: ஒரு நிறை சொம்புல அல்லது ஒரு டம்ளரில் செப்பு பாத்திரமாக இருந்துச்சுன்னா, அதாவது பூஜை அறையில் நம்ம சாமிக்கு தண்ணீர் வைக்கிறதுக்கு ஸ்பூன் போட்டு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த செப்பு பாத்திரம் இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. அதில் முதல்ல தண்ணீர் ஊற்றிக்கோங்க. சிறிதளவு துளசி இலை, சிறிதளவு பச்சை கற்பூரம், ஒரே ஒரு ஏலக்காய், ஒரே ஒரு கிராம்பு, இது எல்லாமே போட்டு மனதார பெருமாளை நினச்சி வழிபடுங்க. பெருமாளை நினச்சி வழிபடும் போது உங்கள் பண தேவைகள் எல்லாம் நிச்சயமாக பூர்த்தியாகும். அந்த தண்ணீரை பூஜை அறையில் வச்சிருங்க. அந்த தண்ணீரை இரவு தூங்குறதுக்கு முன்னாடி எடுத்து வீட்டில் இருக்கிற அனைவருமே சிறிதளவு குடிச்சிக்கலாம். இதை குடிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நோய்கள் அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுதுங்க, அடிக்கடி எங்கள் வீட்டில் மருத்துவ செலவு வருதுங்க அப்படிங்கிறவங்கெல்லாம் இந்த தண்ணீரை தினம்தோறுமே குடிக்கலாம். காலையில் எழுந்ததும் பூஜை அறையில் வச்சிடணும். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அந்த தண்ணீரை எடுத்து குடிச்சிக்கோங்க. அதை மாதிரி இன்றைய தினத்தில் முடிந்தால் கோயிலுக்கு போனீங்கன்னா இந்த தண்ணீர் உங்களுக்கு, அதாவது இந்த தீர்த்தத்தை உங்களுக்கு கண்டிப்பாக தருவாங்க. இந்த தீர்த்தத்தை பருகுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்பு ஏற்படுங்க. இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.